நம்பிக்கையே இல்லாம போய் சீராளா இங்க வாங்கினான். எப்படி வருவான்? ஆனால் வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் ஒரு பொருள் இறைவனுக்கு போயிடுச்சுன்னா அதுக்கு மறுஜென்மம் இல்லை என்பது மட்டுமல்ல, மறுபடி நாம் அழைத்தாலும் வருவோம் என்ற நம்பிக்கையில. ஏன் வச்சுக்கங்க, குழந்தை அறிந்து சாப்பிட்டிருக்கான்னு தெரியுது, கரியா மாறிட்டான்னு தெரியுது, இலையில படைச்சிட்டோன்னு தெரியுது, தலைக்கறி வேணுங்கிறப்ப வேலைக்காரி கொண்டு வந்து தலைக்கறி வைக்கிறார். எல்லாத்தையும் வச்ச பிறகும் அந்த ஆளு நம்ம பிள்ளைய கேட்கிறாருன்னா கண்டிப்பாக இது இறையருள் இருக்கிறது என்று உள்ளார்ந்த பக்தியோடு நம்பிக்கையோடு வாசல்ல போய் சொன்னா, செய்யமணியே சீராளா அடியவர் அமுதுண்ண அழைக்கிறார் வா அப்படின்னு. அமுது படைத்ததற்காக அல்ல, அடியவர் அமுதுண்ணுவதற்காக அவர் போனார். ஏன்? அப்பங்காரன் பறந்தான், அவசரப்பட்டான். பிள்ளைய கறி சமைச்சு வச்சுட்டு சாமியை பக்கத்துல வச்சுக்கிட்டு எங்க இதுக்கு மேல ஏதாவது கேட்டுருவாங்கன்ட்டு அவன் முன்னாடி சாப்பிட போனான். எப்பயுமே பந்தியில சுதர்சன் சொன்ன மாதிரி பந்தியில உட்கார்றப்ப நம்ம எப்ப ஆரம்பிப்போம்னா பக்கத்துல உள்ள ஆரம்பிச்சாதான் நம்ம ஆரம்பிப்போம். நேற்று கூட எங்க அண்ணன் ராமசாமி வீட்டு கல்யாணம், வரிசையா ரெண்டு ஸ்வீட்டு மூணு பலகாரம் எல்லாம் வச்சாங்க. நான் என் பொண்டாட்டியை பார்க்கிறேன், என் பொண்டாட்டி என்ன பார்க்கிறா, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க அம்மாவை பார்த்தோம். ஏன் எங்க அம்மாவே அழைச்சிட்டு போயிட்டோம். எங்க அம்மா ஆறு அமர நேரா ஸ்வீட்ல கையை வச்ச பிறகு நாங்க சாப்பிட்டோம். எப்பயுமே பக்கத்துல உள்ளவங்க கையை வச்சாதான் நம்ம வைப்போம். சிறு தொண்டர் நினைச்சாங்க, ஐயோ இந்த பையன் எல்லாத்தையும் சமைச்சுட்டான், திருப்பி கேள்வி கேட்டா என்ன பண்றதுன்னு இவர் போய் கையை வைக்க போதான் சாமி கையை பிடிச்சாங்க. அடியவர் உண்ட பிறகு உண்ணுகிற பழக்கத்தை உடையவன் தன் பிள்ளை இருக்கிறான் என்கிற பாசத்தில் பதட்டத்தில் அவன் முன் கை வைக்கிற பொழுது அவன் வைத்தது முன்கை அல்ல, அவன் கைவிட்டது அவனுடைய கொள்கை என்பதனால் கையை வச்சு இறைவன் தடுத்தான். இதுதான் தடுத்து ஆட்கொண்டது. ஆனால் அம்மா போய் நம்பிக்கையா கூட்ட புள்ள வந்தான். எங்க இலையில கரியாயிருந்த புள்ள வந்தான். இது யார் செய்த அதிசயம் தெரியுமா நண்பர்களே? இறைவன் செய்த அதிசயம். ஆனால் இறைவனுக்கு தொண்டனாக இருந்த திருநாவுக்கரசர், இறைவனுக்கு தொண்டனாக இருந்த திருஞான சம்பந்தர், இறைவனுக்கு தொண்டனாக இருந்த சுந்தரர், மூன்று பேரும் மூன்று உயிரை உயிர்ப்பிக்கிறார்கள். மறந்து போயிடாது. சிறு தொண்ட.